வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு மலர் மருத்துவத்தில் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறாங்க. அதாவது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க. கல்லை கண்டா பயம், நாயை கண்டா பயம், பூனையை கண்டா பயம், இருட்டை கண்டா பயம், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இது சாதாரணமாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் சிலர் வந்து அவங்க வாழ்க்கையவே ரொம்ப பாதிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை பற்றி தான் அவங்க பார்க்க போகிறோம். என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து பிறந்ததுலேருந்தே ஆட்டிசம். அதாவது அவன் பிறந்து ஒரு 2 வருஷம் நல்லா இருந்திருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம் ஆகும்போது என்னாச்சுன்னா திடீர்னு அவன் வந்து எதை பார்த்தாலும் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். வெளியே வந்து ரொம்ப பயப்படுறது எதுக்குன்னா அந்த பட்டாசு சத்தம் கேட்டாலே ரொம்ப பயந்து நடுங்கிட்டு ஒரு மூலையில் போயிட்டு உட்காந்துட்டு அந்த போர்வையெல்லாம் பொத்திட்டு காதெல்லாம் ரொம்ப இருக்க பொத்திக்கிட்டு ரொம்ப மற்ற குழந்தை பயப்படுவாங்க பட்டாசுக்கான மற்ற குழந்தைங்களோட பயங்கர ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டான். இதை வந்து பேரண்ட்ஸ் கவனிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே பயப்படுறது. ஒரு தனியாக பாத்ரூம் போகிறதுக்கு பயம். அப்புறம் வந்து யாராவது புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அவங்க அம்மா பின்னாடி போய் முந்தானையை பிடிச்சிட்டு அப்படியே ஒளிஞ்சிக்கிறது. இந்த மாதிரி ரொம்ப அப்நார்மலாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த பையன் வந்து இப்போதைக்கு ஒரு 14 வயசு ஆகுது. என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி அவனுக்கு நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி அப்நார்மல் ஸ்கூலில் சேர்த்துருந்தோம். அது வந்து ஓரளவு பரவாயில்ல, எழுத்துக்கூட்டு ஏதோ சுமாராக வாசிப்பான். ஆனால் வந்து ரொம்ப அவனுக்கு இதை சரி பண்ணணும் எப்படியாவது, அதான் வந்து உங்கள் வீடியோ பார்த்து மலர் மருந்து பார்த்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்க்கும்போது அவனை கவுன்சிலிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு பயம்தான் வந்து ரொம்ப பிரதானமாக இருந்தது. அதுக்கு வந்து நான் மலர் மருந்து கொடுத்து இந்த மிமுலஸ்ன்ற மலர் மருந்து கொடுத்தேன். இன்னொரு பெக்குலியரான கேரக்டர்னா அவனுக்கு வந்து ஏதாவது பொருள் வீட்டில் கசகசன்னு கிடந்தனா அவனை சம்மதிக்கவே மாட்டான். அதை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வச்சுக்குவான். குப்பையாக இருந்தால் குப்பைத்தட்டில் போட்டுருவான். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் பார்த்து ஒரு 7-8 மெடிசன் செலக்ட் பண்ணி கொடுத்ததில் அவனுக்கு பிரதானமாக இருந்தது வந்து பய உணர்வு தான். இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டு. அப்புறம் இன்னொரு அம்மா வந்து ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு 35-40 இயர்ஸ் ஆகும். அவங்களுக்கு வந்து என்னென்னா எனக்கு என்னன்னே தெரியலங்க, நான் ரொம்ப தைரியமான பொண்ணு, கிராமத்தில் இருக்கிறவங்க தான். கிராமத்தில் இருக்கிறவங்க பொதுவாகவே தைரியமாக தான் இருப்பாங்க. இருந்தேங்க. ஆனால் வந்து எனக்கு கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. வீட்டில் எதுவுமே எனக்கு செய்ய முடியல, எதை கண்டாலும் பயம், யாரை கண்டாலும் பயம். இந்த மாதிரி ரொம்ப எனக்கு நைட்டு தூங்க முடியல, சரியாக சாப்பிட முடியல, வீட்டு வேலைகளை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்கள வந்து கவுன்சிலிங் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எதனால் அந்த பயமா அப்படின்னு கேட்டேன்னா, அவனுக்கு வந்து அவங்க வீட்டுக்கார் வந்து ரொம்ப குடிச்சிட்டு வந்து எப்போ பார்த்தாலும் அடிக்கிறது, அப்புறம் வெளியவே நிற்க வச்சுருவாங்க அவங்கள, அவங்க பிள்ளைங்களை எல்லாரையுமே வெளியே ஒரு 1 மணி வரைக்கும் அந்த பிள்ளைங்க இருப்பாங்களாம். அந்த பொண்ணோட அந்த அம்மாவோட பொண்ணு வந்து 10th படிக்குது.
இந்த மாதிரி மழையாக இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் சரி வெளியே நிற்க வச்சுருவாங்களாம். அப்படியே அவருக்கு பயந்து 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 நடுங்கி நடுங்கி என்ன ஆச்சுன்னா இப்போ அந்த பய உணர்வு அதிகமாகி இப்போ அவங்களுக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இதாகிட்டாங்க. அவங்க வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க வீடியோ பார்த்து எனக்கு எப்படியாவது வந்து மீண்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அப்போ வந்து இந்த மலர் மருந்து தான் கொடுத்து அவங்க இப்போ நார்மல் ஆகிட்டாங்க. இந்த பயத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு அருமையான மலர் மருந்து இருக்குங்க, அது கொடுத்து ரெக்கவர் ஆகும்போது ரொம்பவே துணிச்சல்காரங்களா அவங்க தான் வந்து பயங்கர தைரியசாலியாக மாறிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் இருக்கும். அது என்ன மலர் மருந்துனா மிமுலஸ்ன்ற மலர் மருந்து. அதாவது இந்த மிமுலஸ்ன்ற மலர் மருந்து என்னென்னா, இந்த உலகத்தில் தெரிஞ்ச பொருள்கள் இல்லைன்னா இயற்கை நிகழ்வுகள் இதுக்கு பயப்படுறது. அது மாதிரியே இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த விலங்குகள் பார்த்தா பயம். நாய், பூனை, பாம்பு, இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பார்த்தா பொதுவாக லைட்டாக பயப்படுவோம். நம்மளாம் நாயை பார்த்தா பயப்படுவோம், பாம்பை பார்த்தா பயப்படுவோம். ஆனால் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த பக்கமே அது அப்புறம் போகவே மாட்டாங்க. அந்த பாம்பு அந்த பக்கம் போயிருந்தது அப்படின்னா அந்த பக்கமே போக மாட்டாங்க. ஒரு நாயை பார்த்துட்டாங்கன்னா பயந்துட்டு வீட்டுக்கே ஓடி வந்து, என்ன முக்கியமான வேலையாக இருந்தால் கூட வீட்டுக்கு ஓடுவாங்க. அந்த மாதிரி பயமாக இருக்கும். அப்புறம் ஏதாவது யாராவது நோயில் இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த நோய் நமக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த பய உணர்வுலேயே இருப்பாங்க. அப்புறம் இறப்பு, யாராவது ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்லேயோ ஏதோ இதில் இறந்துட்டாங்கன்னா நமக்கு ஏதோ ஆயிருமோ, நம்ம ஆக்சிடெண்ட் ஆயிருமோ அப்படின்னு ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அப்புறம் வந்து மேடையில் பேசுகிறதுக்கு பயம். அப்புறம் ஏதாவது இருட்டில் போகவே மாட்டாங்க, இருட்டுக்குன்னா பயம். சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா மறுநாள் அவங்களுக்கு மேக்ஸ் பிடிக்காதா இருக்கும். மேக்ஸ் எக்ஸாம்னா பயந்துட்டு அந்த பயத்தில் ஃபீவரே வந்துடும். அப்புறம் தனியாக இருக்கிறதுக்கு பயம். அப்புறம் வந்து பில்டிங்கில் உயரமான கட்டடம் அந்த மாதிரி பில்டிங்கை பார்த்தா அவங்களுக்கு பயம். யாராவது புதுசாக யாராவது வீட்டுக்கே ஒருத்தவங்க வர்றாங்க, புதுசாக வர்றாங்கன்னா இவங்க போய் பயந்துட்டு அந்த ரூம்லேயே ஒளிஞ்சிக்குவாங்க, இல்லை அம்மா பின்னாடியே இருப்பாங்க, அந்த மாதிரி பயம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கே அரை மணி நேரம் பண்ணுவாங்க. மற்றவங்களாம் பஸ்ஸு போனோடனே பார்த்துட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு தடவை ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நமக்கு பயம் இருக்கிறவங்க பய உணர்வு இருக்குங்கிறதையே மறைச்சிருவாங்க, மற்றவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆமாம் அப்படிலாம் இல்லை, எனக்கெல்லாம் பயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மழுப்ப பார்ப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பயத்தை மறைக்கிறதுக்காக குடிச்சிட்டு படுத்துக்கிறது, இல்லைன்னா ட்ரக் அடிக்ஷன் ஆகுது, இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு அடிமையாயிருவாங்க. இந்த மாதிரி பயப்படுறவங்களுக்கு அந்த மிமுலஸ்ங்கிற அருமையான மலர் மருந்து கொடுத்து அவங்க வாழ்க்கையவே மாற்றி நார்மலாக தைரியசாலியாக துணிச்சலாக இருக்கிறதுக்கு நம்ம மலர் மருந்து வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. அது வந்து ஒரு சில பயம்தான் சொல்லியிருக்கேன், இன்னும் தெரியாமல் சிலருக்கு கூட இருக்கலாம்.
இந்த மாதிரி பயப்படுறவங்களுக்கு இந்த மிமுலஸ் வந்து தாராளமாக கொடுக்கலாம். அவங்க வந்து ரொம்ப தைரியசாலியாக மாறிடுவாங்க. ரொம்ப எந்த சவாலையும் எதிர்கொள்கிற மாதிரி ரொம்ப தைரியமாக மாறிடுவாங்க. இது மாதிரி 38 வகையான மலர் மருந்து இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இன்னொரு மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.